Vaara Valam உறவுகள் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள். மீண்டும் ஒரு Vaara Valam முழக்கம் நிகழ்விலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 12 நாட்களே எஞ்சியிருக்கின்ற நிலையில் வானை முட்டும் பிரச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிழக்கு மாகாணத்திலும் அதிகமான பிரச்சார கூட்டங்களில் சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார, அதே நேரம் அவருடைய கட்சி பிரதிநிதிகள், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் அவருடைய கட்சியை அவரை ஆதரிக்கின்ற கூட்டு கட்சிகளுடைய தலைவர்கள் என்று பலர் வருகை தந்து இப்போது சூடுபிடிக்கும் பிரச்சார பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தென்பகுதியிலே அதிகமான ஆதரவு இருப்பதாக பல்வேறு ஊடகங்கள் கருத்து கணிப்புகளிலே வெளியிட்டிருக்கின்றன. அதிகமான ஊடகங்களிலே வருகின்ற கருத்து கணிப்புகளை பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கா முதலிடத்திலே இருப்பதாக அந்த கருத்து கணிப்புகள் தெரிவித்து நிற்கின்றன. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்கின்ற வைபவம் எவ்வாறு இருக்கும் என்பதை அந்த கட்சியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான சுனில் ஹந்துநெத்தி ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் ஜனாதிபதியாக பதவியேற்கின்ற வைபவம் மிக எளிமையாக நடைபெறும். அதற்கென பாரிய செலவுகள் ஏற்படுத்தப்பட மாட்டாது. அரச நிதியிலே இருந்து ஒரு ரூபாய் கூட அதற்காக செலவிடப்பட மாட்டாது. அவ்வாறு மீதப்படுத்துகின்ற அரச நிதி பொதுமக்களுக்கு எவ்வளவு என்று பின்னர் அறிவிக்கப்படும் என்கின்ற தகவலை நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியினுடைய சுனில் ஹந்துநெத்தி இந்த தகவலை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்படுவார். தெரிவு செய்யப்பட்டதும் அவருடைய பதவியேற்பு வைபவம் மிகவும் எளிமையான முறையில் அரசாங்கத்தின் செலவிலிருந்து ஒரு ரூபாய் நிதியிலிருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்காமல் செலவழிக்கப்படும் அந்த நிகழ்வு நடைபெறும் என்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறார். இதே நேரம் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நேற்று கல்குடா தொகுதியிலே இடம்பெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தருவதற்கு சற்று முன்னர் 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் துப்பாக்கி ரவைகளுடன் கைது செய்யப்பட்ட நிகழ்வு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கோரகல்லபடி விளையாட்டு மைதானத்தில் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போலீசார் குறித்த இளைஞர் வாகரை பிரதேசத்திலே இருந்து கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்ததாகவும் அவரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த இடத்துக்கு வருவதற்கு சில மணிகளுக்கு முன்னரே குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சானா இன்பராசா என்கின்ற 22 வயது பாகரையைச் சேர்ந்த இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு போலீசார் அவரை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். இது அந்த பிரதேசத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு தொடர்ந்தேர்ச்சியாக சூடுபிடிக்கின்ற சம்பவங்களும் செய்திகளும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் சஜித் பிரேமதாச அவர்களுடைய பிரச்சார கூட்டம் ஒன்றும் காத்தான்குடியிலே சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதிலே முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களும் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்றார். அதிலே சில சர்ச்சையான பேச்சுக்களும் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு முகநூல் வாயிலாகவும் பல விமர்சனங்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையை அவதானிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று காத்தான்குடிக்கு விஜயம் செய்து காத்தான்குடியிலே அப்துல் ரவுப் மௌலவி அவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார். அப்துல் ஜவாத் ஆலிம் ஒலியுல்லா பவுண்டேஷனின் அழைப்பை ஏற்று வருகை தந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த பள்ளிவாயலுக்கு சென்று காத்தான்குடி ஐந்தாம் குறிச்சியில் இருக்கின்ற பத்ரியா ஜும்மா பள்ளிவாயலுக்கு சென்று அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அப்துல் ஜவாத் ஆலிம் அவர்களுடைய அடக்க ஸ்தலத்திலே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி அவர்கள் நேற்று காத்தான்குடி பிரதான வீதியிலே காத்தான்குடி நகரிலே சாதாரண மனிதனைப் போல் இறங்கி நகரினுடைய வர்த்தகருடைய தேவைகளையும் கேட்டறிந்ததுடன் காத்தான்குடி கடற்கரையிலே ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலையும் உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த ஜனாதிபதியை தற்போதைய அமைச்சர் அலிசாஹிர் மௌலானா அவர்கள் அழைத்து காத்தான்குடி வர்த்தகர்களோடு சுமூகமான முறையிலே நட்பு ரீதியாக உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். தொடர்ந்தேர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்குமான ஆதரவு பிரச்சார கூட்டங்கள் கிழக்கு மாகாணத்திலும் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தொடர்ந்து இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. இந்த தேர்தலிலே யார் வெல்லப் போகின்றார் என்கின்ற அந்த கேள்விக்கான விடை இன்னும் காண்பது சற்று கடினமாகவே இருக்கிறது. இதே நிலையில் மூத்த பத்திரிகையாளரான ராவய பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியராக இருக்கின்ற மூத்த ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் அவர்கள் கருத்து கணிப்புகளில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முதலாவது இடத்திலே இருப்பதாக செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் தொடர்ந்தேர்ச்சியாக வருகின்ற கருத்து கணிப்புகள் மாறுபட்ட நிலையிலே ஒவ்வொரு நாளும் மாறுபட்ட செய்திகளையே தந்து கொண்டிருக்கின்றன. இதே நேரம் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரபல்யமான ஒருவராக கருதப்பட்ட முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் காமினி அத்துக்குரல அவர்களுடைய சகோதரி தலதா அத்துக்குரல அவர்கள் அண்மையிலே தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அவர் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்று அவர் முதன் முதலாக ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆதரவாக இடம்பெற்ற கூட்டத்திலே முதன்முறையாக ஏறி உரையாற்றியிருக்கிறார். இதுவும் இன்றைய அரசியல் கள நிலவரத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்னுமே 12 நாட்கள் தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு இருக்கின்ற நிலையில் இன்னும் பாய்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கட்சி மாறுகின்ற நடவடிக்கைகள் 15ஆம் தேதியும் அதிகமானவர்கள் அங்கிருந்து இங்கும் இங்கிருந்து அங்கும் பாய்வதற்கான முஸ்தீபுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தொடர்ந்தேர்ச்சியாக நாம் Vaara Valam எங்களுடைய உறவுகளுக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சூடான சுவையான தகவல்களை தந்து கொண்டே இருப்போம். எங்களுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வந்தனங்கள்.